டெல்லி கார்வெடி விபத்தின் எதிரொலியாக மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் மரைன் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். டெல்லி செங்கோட்டை அருகே கடந்த திங்கட்கிழமை மாலை கார்வெடி விபத்து ஏற்பட்டதை அடுத்து ராமநாதபுரம் மாவட்டம் கடலோர பகுதிகளில் கண்காணிப்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு கடலோர காவல் குழும போலீசார் மண்டபத்திலிருந்து மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். மேலும் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாட்டுப்புற மீனவர்களை சோதனை செய்த மரைன் போலீசார் கடலில் அந்நிய நபர்களை கண்டால் உடனடியாக ஆயிரத்தி தொன்னூற்றி மூன்று எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தகவல் அளிக்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். கடலில் மீன்பிடிக்கும் மீனவர்கள் தங்களது அடையாள அட்டை மற்றும் ஆதார் உள்ளிட்டவற்றை வைத்துக் கொள்ளுமாறும் ஆவணங்களின்றி மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும் மரைன் போலீசார் எச்சரித்துள்ளனர்.